அண்மைக்காலமாக ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் விமானத்தின் சேவை குறித்து பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டுள்ளன. பிரித்தானியாவிலிருந்து ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் ஊடாக இலங்கைக்கு சென்ற ஈழத்தமிழ் குடும்பங்கள் பல்வேறு நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். லண்டனிலிருந்து இலங்கை செல்ல திட்டமிட்டு டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்யப்பட்டன. இந்த நிலையில் திட்டமிட்ட வகையில் ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து துபாய் ஊடாக சென்ற போதும் அங்கிருந்து இலங்கைக்கு செல்வதற்கான விமான டிக்கெட்டுகளில் குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளன. திட்டமிட்ட வகையில் அங்கு செல்வதற்கு விமானம் தயாராக இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயணிகள் துபாயில் ஒரு நாள் தங்கப்பட்ட நிலையில் மாலைத்தீவுக்கு விமானம் மூலம் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இதில் ஒரு சிங்கள குடும்பம் உட்பட 10 தமிழ் குடும்பங்கள் அடங்கலாக விமானம் மாலைத்தீவுக்கு பயணித்துள்ளது. எனினும் மாலைத்தீவிலிருந்து இலங்கை செல்வதற்கான விமானம் தயாரில் இல்லை என ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் அதிகாரிகளால் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அங்கு ஒரு பகுதியில் காத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சில மணி நேரங்களில் இலங்கை செல்ல ஏற்பாடு செய்யப்படும் எனவும் பயணிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. எனினும் 2 நாட்களாகியும் எந்த ஒரு பயணியும் இலங்கைக்கு அனுப்பப்படவில்லை. தங்கி இருப்பதற்கு பொருத்தமற்ற ஒரு மண்டபம் ஒன்றில் அனைவரையும் தங்க வைக்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன்போது தமக்கு தேவையான அடிப்படையான வசதிகள் எதுவும் செய்யப்படவில்லை எனவும் குடிப்பதற்கு தண்ணீர் கூட வழங்கவில்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்போது அங்கிருந்த குடிவரவு அதிகாரிகளுக்கும் தமிழ் குடும்பங்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலைமை தீவிரமடைந்த நிலையில் மாலைத்தீவு ராணுவத்தினர் சம்பவ இடத்திற்கு வந்த நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்தியுள்ளனர். எனினும் நீண்ட போராட்டத்தின் பின்னர் 2 நாட்களின் பின்னர் இலங்கை செல்ல விமானம் தயார்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் அதிகாரிகளின் பொறுப்பற்ற செயற்பாடு காரணமாக அவசரமாக தேவைக்காக இலங்கை சென்ற பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல்களுக்கு அமைய செயற்பட முடியாமல் போனதாக லண்டனிலிருந்து சென்ற பல ஈழத்தமிழர்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர்.